Hi friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் ரொம்ப ரொம்ப சூப்பரான பாய் வீட்டு தக்காளி ஸ்வீட் பச்சடி தாங்க செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி. இது பாய் வீட்டு கல்யாண வீட்டில் இந்த பச்சடி இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நானும் நிறையா வீட்டில் சாப்பிட்ருக்கேன். இப்போ பாய் வீட்டில் மட்டும் இல்லைங்க, இப்போ எல்லா வீட்லேயும் எல்லா விசேஷங்கள்லையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது குயிக்காகவும் செஞ்சு முடிச்சலாம். இது கம்மியான பொருள் தான் தேவைப்படும். ரொம்ப சூப்பராக இருக்கும். யார் செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெலிசாவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை தக்காளி இன்னும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி தக்காளியை நல்லா பாயில் பண்ணிவிட்டு அந்த தோலை உரிச்சிட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு தக்காளி மட்டும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் செய்யலாம். நான் இன்றைக்கி பண்ணுறது தக்காளி நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அஞ்சு தக்காளி பழத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணி இப்படி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. நெய் நல்லா சூடேறி வரட்டும். நம்மளுக்கு விருப்பப்பட்ட அளவுக்கு முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ்லாம் பிடிச்சிருந்தாலும் சேர்த்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிச்சிருந்தாலும் சேர்த்துக்கலாம். நெய்யில் இப்படி வறுத்து நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வறுத்து இப்படி எடுத்து வச்சுக்கலாம். திராட்சைலாம் பாருங்கள், நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதே கடாயில் ஒரு சிறிய துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துடலாம். இந்த பட்டையும் கிராம்பும் சேர்க்கும் போது இந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த தக்காளி ஸ்வீட் பச்சடிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். அடுப்பெல்லாம் லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து இந்த பச்சை வாசனைலாம் போகும். அப்பப்போக்கு திறந்து மூடி கிண்டி கொடுத்துங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. அடுப்பெல்லாம் மீடியமாக வச்சுக்கோங்க இந்த டைமில். இல்லாட்டி இந்த தக்காளி எசன்ஸ்லாம் போய் இந்த பாத்திரத்தை சுற்றிடும், கருப்பாய்க்கிறோம். டேஸ்ட் வந்து வேறு மாதிரி மாறிடும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் பிடிக்குமோ, எந்த அளவுக்கு தித்திப்பாக சாப்பிடுங்களோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்குங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இப்படி தான் தண்ணி மாதிரி இருக்கும். நல்லா சுருள சுருள நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு பேரிச்சம்பழத்தை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து நல்லா அப்படி கிண்டி கொடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸ்வீட் போதும்னா விட்டுருங்க, பத்தலைனா மட்டும் சேர்த்துங்க. எனக்கு ஸ்வீட் பத்தலை, திரும்பவும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படி கிண்டி கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு த தக்காளி பச்சடி. இப்போ நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா திரும்ப கிண்டி கொடுத்துக்கலாம். இதே ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சை சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லைன்னா இது ஆற ஆற கெட்டின்னு ஆகிட்டே இருக்கும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான பாய் வீட்டு தக்காளி ஸ்வீட் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை, see you.